Makkal Nirubar நேயர்களுக்கு வணக்கம். பாஜகவுடன் ரகசிய உறவில் இருப்பது திமுகவா அதிமுகவா? இதை குறித்து மக்களோட கருத்தை மக்கள்கிட்டே கேட்கலாம் வாங்க. பாஜகவுடன் ரகசிய உறவில் இருப்பது திமுகவா அதிமுகவா? இதை குறித்து உங்களோட கருத்து என்ன சார்?
ஏடிஎம்கே தான் வந்து பாஜக கூட வரவு இருக்குது. டிஎம்கே எப்பவுமே வந்து பாஜக எதிராக தான் இருக்கும். ஏன்னு கேட்டால் இது வந்து சமூக சீர்திருத்த கட்சி இது. அதனால் வந்து டிஎம்கே வந்து பாஜக கூட எந்த ஒரு வரவும் இல்லை இன்னி வரைக்கும். இதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரில. இதுதான் என்னுடைய கருத்து.
இப்போ அதிமுக தான் இருக்குன்னு ஏன் சார்?
அதிமுக இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு வந்து எடப்பாடி வந்து அதி பிஜேபி கூட இல்லை. அது காலத்துக்கு ஏற்ற மாறிடுவாங்களான்னு தெரில. அது பிஜேபி என்ன வேலை வேணாலும் செய்யலாம். அவங்க வந்து பிஜேபி வந்து ஒரு ஆட்சியை தக்க வைக்கிறதுக்கு எந்த ஒரு சூழ்நிலைக்கு எல்லை வரைக்கும் போவாங்க அவங்க. அதனால் வந்து பிஜேபி வந்து எந்த ஒரு கட்சியும் தமிழ்நாட்டில் நம்பாத இருக்கிறது நல்லதுன்னு நினை நினைக்கிறோம்.
அப்போ வந்து பிஜேபி எந்த கட்சியும் நம்ப வேணாம்னு சொல்றீங்க, ஏன் சார்?
கண்டிப்பாக. ஏன்னு கேட்டால் அவங்க வந்து இப்போ தான் வந்து கட்சியை வளர்க்குறதுக்காக எந்த கட்சி பெரிய கட்சி அந்த கட்சி கூட அவங்க வந்து பேரம் பேசிக்கின்னு இருக்காங்க. அதனால் வந்து தமிழ்நாட்டுக்கு அவங்க ஒருபோதும் வரக்கூடாது. அதுதான் எங்களுடைய முயற்சி. அதனால் அவங்க வரக்கூடாது. அவங்க தமிழ்நாட்டுக்கு எப்பவும் வரவும் முடியாது அவங்களால.
பாஜகவுடன் ரகசிய உறவில் இருப்பது திமுகவா அதிமுக?
அதிமுக.
ஏன் மேம் அதிமுக?
ஏற்கனவே அவங்க கூட்டணியில் இருந்தாங்க இல்லையா, அதனால அவங்களே தொடருவாங்கன்ற ஒரு.
இப்போ திமுக கூட்டணி இல்லைன்னு
திமுக கூட்டணியில் இல்லை, அதனால அது சொல்லலை.
அதிமுக தான் ரகசிய உறவுங்கிறது. ஆமா, அதிமுக தான். ஏன்னு கேளுங்க, அவங்களுக்கு ஒன்றும் இல்லை, செல்வாக்கே கிடையாது. இப்போ நாளைக்கு எடுத்துங்க, டிஎம்கே தான் வரும். எப்போ எடுத்தாலும் சரி டிஎம்கே தான் வரும். அதிமுக வர்றதுக்கு ஏன்னா எம்ஜிஆர் வேற, ஜெயலலிதா வேற. இவங்கெல்லாம் எப்படி சொல்ல, பிஸ்கத்துன்னு சொல்லவா? எப்படி எப்படிம்மா தமிழ்நாட்டில் வாலாட்ட முடியாது. Okay right, okay.
அப்போ வந்து திமுக தான் சொல்றீங்களா?
என்னம்மா
ரகசிய உறவில் இருப்பது அதிமுக தான் சொல்ல வரீங்களா சார்?
ரகசிய உறவு என்னம்மா? ரகசிய உறவே கிடையாது. நேரில் போகிறவங்க சைட் பண்ண நாட்டு பேக்வேர்டு.
பாஜகவுடன் ரகசிய உறவில் இருப்பது திமுகவா அதிமுகவா? இது குறித்து உங்களோட கருத்து என்ன?
பாஜகவுடன் ரகசிய உறவில் இருப்பதற்கு திமுகவுக்கு எந்த விதமான தொடர்பும் கிடையாது. என்னன்னா திமுகவினுடைய கொள்கை வேறு, பாஜகவினுடைய கொள்கை வேறு. பாஜக வந்து மக்களை வந்து பிரித்து ஆளும் சூழ்ச்சியான ஆர்எஸ்எஸ்ஸின் கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய ஒரு இயக்கம். அந்த இயக்கத்திற்கு கொள்கை ரீதியான சமூக நீதியை காக்கக்கூடிய கட்சி வந்து திமுக கட்சி. எனவே திமுகவுக்கு வந்து எந்த விதத்திலும் ரகசிய உடன்பாடு பாஜகவுடன் கிடையாது என்பது என்னுடைய கருத்து.
அதிமுக
AIADMK வந்து ஜெயலலிதா அம்மா இருந்த வரைக்கும் அவங்க வந்து சமூக நீதிக்காக ஓரளவுக்கு பாடுபட்டாங்க. மோடியை வந்து நேரடியாக எதிர்த்தாங்க. மோடியா இந்த லேடியான்னு கேட்டாங்க. ஆனால் ஜெயலலிதா மறைஞ்ச பிறகு இவங்க எல்லாரும் போயிட்டு அங்கே சரண்டர் ஆகிட்டாங்க. சரண்டர் ஆகிட்டு இப்போ ஓட்டு கிடைக்கல அப்படின்றதுனால அவங்க ஒரு பி டீமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் அதிமுகவுடைய நிலைமை. பிஜேபிக்கு பி டீம் வந்து ஏடிஎம்கேவாக இருக்கிறாங்கன்றது தான் உண்மை.
ரெண்டு கட்சியுமே மாறி மாறி உறவுகள் தாம்மா இருக்காங்க.
ஏன் சார் ஏன் அப்படி சொல்றீங்க?
அவங்கவுங்க தேவைக்காக தான் அந்த மாதிரி இருக்கிறாங்க. அவங்க பாஜக வந்து எல்லா கட்சியுமே கபலீகரம் பண்ணுன்னு பண்ணுங்கிறாங்க. எப்படியாவது தமிழ்நாட்டில் ஆட்சி பிடிக்கணும்னு.
இப்போ வந்து ரெண்டு கட்சியுமே இருக்காங்கன்னு சொல்றீங்க.
ரெண்டு கட்சியுமே உறவுகள் தாங்கிறாங்க.
அதான் சார், ரெண்டு கட்சியுமே இருக்காங்கன்னு சொல்றீங்க. ஏன் அப்படின்னு ஏன்
இவங்களுக்கு வந்து பாஜகவோட உதவி சென்ட்ரல் சப்போர்ட் வேணும். அவங்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் ஆட்சி பாஜக வளரணும், ஆட்சி பிடிக்கணும்.
அதிமுக தான். ஆனால் அவங்க ஏன் கூட்டணி அவங்க கூட வைக்கணும்னா, மத்திய சென்ட்ரல் கவர்மெண்ட்டை எதிர்த்து அவங்களால எந்திரிச்சு நிற்க முடியாது. அவங்க அப்படி தான் யாரும் கூட்டணி வச்சு தான் ஆகணும். ரகசிய உறவு அவங்க தான், அதிமுக தான். அண்ணாமலை கூட அப்பப்போ சண்டை போடுறாங்க, வைக்கிறாங்க, அது தப்பு இல்லை. ஆனால் அது வந்து சண்டை போட்டால் தான் தெரியும் ரகசிய உறவு அதில் தான் இருக்குது. திமுக அதான் திமுக யாரு கூட கூட்டணி வைக்காது, புரியுதுங்களா? அது தனியாக தான், அது தனியாக நிற்கும். பாஜக கூட எப்பயுமே கூட்டணி வைக்காது.
அரசியலில் வந்து எது வேணால் எப்போ வேணால் எப்படி வேணாலும் நடக்கலாம். அதனால வந்து இதுவா அதுவான்னு சரியான முறையில் மக்களால் கணிக்க முடியாது. அவங்களுக்கு எது சாதகமாக இருக்கோ அதுக்கேற்றாற் போல் அவங்க மாறிப்பாங்க. அதனால் வந்து மக்களுடைய கணிப்பு என்னென்னா, பாரதிய ஜனதாவினுடைய ஆதரவு இல்லாமல் மாநில கட்சியில் வந்து வளர முடியாது. ஏன்னா அவங்களுடைய இது வே அவங்களுடைய வந்து நட்பு வேணும். அதனால் வந்து ஆட்சி நடத்துகிறவங்க அந்தந்த மாநிலத்தில் நடத்துகிற ஆட்சி நடத்துகிறவங்க வந்து ம மத்திய சர்க்காருடைய உதவியோடு செயல்பட்டாங்கன்னா மாநிலம் நல்லா இருக்கும். இதுதான் என்னுடைய கருத்து.
சரிங்க சார். அப்ப எந்த கட்சி சார் நீங்க நினைக்கிறீங்க? எந்த கட்சி நினைக்கிறீங்க பாஜகவோட ரகசிய உறவு?
அது தெரிலம்மா எனக்கு சரியாக இன்னும் அது கணிக்க முடியலம்மா. பெரும்பாலும் என்னால் கணிக்க முடியல. ஏன்னா ரெண்டு பேருமே இணைந்து செயல்படுறாங்க. மக்கள் வெளியில் ஒன்று பண்ணுறாங்க, அப்புறம் வந்து உள்ளே போய் ஒன்று பண்ணுறாங்க. அதனால் எதுவுமே மக்களால் கணிக்க முடியாது. மக்கள் தான் ஏமாளியாக இருக்கிறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது.
திமுக தாங்க. இல்லை, திமுக தான். இப்போ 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 நடக்கிற ஆட்சியில் பொறுத்து எல்லாமே வந்து நிறைய விஷயங்கள் வந்து திமுகவுக்கும் பிஜேபிக்கும் நிறைய உடன்பாடுக்கு உடன்படிக்கை நிறைய இருக்குது. மற்ற ஸ்டேட்டோட கம்பேர் பண்ணால் இங்கே டிஎம்கே வந்து பிஜேபியோட மறைமுகமான ஒரு தொடர்பு இருக்குது.
ஏன் சார் அப்படி சொல்றீங்க?
ஏன்னா நிறைய விஷயங்களை பார்த்தா முன்ன மாதிரி உடன்பாடு உடன்பாடு நிறைய இருந்தது, எதிர்ப்புகள் இருந்து பிஜேபிக்கும் டிஎம்கேக்கும். இப்போ ஆனால் அவங்களுக்குள்ள வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு விட்டு கொடுக்க மனப்பான்மை வந்துருச்சு அவங்களுக்கு. பட் அதனால வந்து அவங்களுக்குள்ள ஒரு இன்டைரக்டான ஒரு தொடர்பு இருக்குது, டைரக்டான கிடையாது. ஆனால் டைரெக்டாக அவங்களுக்குள்ள வந்து எதிர்ப்பு, அதை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
அப்ப திமுக தான் பிஜேபியுடன் ரகசிய உறவுல இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம் மேடம், ஆமாம் மேடம்.
அப்ப அதிமுக குறிச்சு உங்களோட கருத்து?
அதிமுக கிடையாது மேடம், அதிமுக கிடையாது.
ஏன் சார் கிடையாது?
அதிமுக அவங்க டைரக்டான ஒரு இது மேடம். அவங்க அவங்க அப்படிப்பட்ட கட்சி கிடையாது.
பாஜகவுடன் ரகசிய உறவில் இருப்பது திமுகவா அதிமுகவா?
திமுக தான்.
ஏன் சார் திமுக?
ஆமாம், அவங்க அப்பாவுக்கு ஒரு ரூபா ஒரு ரூபா நூறுரூபா நாணயம் வெளியிட்டாங்க, அது ஒன்று. ஏற்கனவே இப்போ காங்கிரஸ் வந்து டிஎம்கே கூட்டணிக்குது. இப்போ அந்த விழாக்கு அவங்களை கூப்பிடவே இல்லையே, ஏன்? அப்போ ரகசிய கூட்டணி தானே. இப்போ திரு கோமதி சீனிவாசன் போய் சட்டசபையில் போய் பார்க்குறாரு, ஸ்டாலின் மனு கொடுக்குறாரு. இப்போ அவர் புகழ்ந்து பேசுகிறாரு அண்ணாமலை. இதெல்லாம் பார்த்தா ரகசிய கூட்டணி தான் தெரியுது, வெளிப்படையாக தெரியுது.
அதிமுக குறிச்சு உங்களோட கருத்து?
எதிர்காலம் இல்லை, எதிர்காலம் கிடையாது. அவங்க அனைவரும் ஒன்றா சேர்ந்தாதான் உண்டு. என்னோட கருத்துக்கு சொல்கிறேன், இப்போ நிலை நிலைப்பாடு அப்படி இருக்குது. என்னோட கருத்து, மற்றவங்க எப்படின்னு தெரியும், என்னோட கருத்து.
பாஜகவுடன் ரகசிய உறவில் இருப்பது திமுகவா அதிமுகவா? இதை குறித்து உங்களோட கருத்து என்ன?
ரகசிய உறவுன்னு பார்த்தீங்கன்னா திமுக தான். ஏன்னா வெளிப்படையாக தெரிஞ்சது வந்து அதிமுக. ஆனால் இப்போத்தி கரண்ட் சினாரியோ பார்த்தீங்கன்னா திமுக தான் இன்டர் ரீதியாக அவங்க அவங்க கூட டைஅப்பில் இருக்காங்க.
ஏன் அப்படி சொல்றீங்க திமுக?
ஏன்னா மொத்த பேரையும் சொல்ல முடியாது, ஒரு சில பேர் இருக்காங்க, அது வெளில தெரிய மாட்டேங்குது, அவ்வளோதான். வெளிப்படையாக அவங்க வந்து ரெண்டு பேரும் சண்டைன்னு மாரி காட்டிக்கிறாங்க. பட் ஆனால் எல்லோரும் ஒன்று தான்.
எனக்கு தெரிஞ்சு அதிமுக தாங்க. அவங்களுக்குள்ள தான் உறவு இருக்குது. ஏன்னா திமுக கிடையாது, ஆரம்பத்துலேருந்தே அவங்க எதிர்த்துன்னு தான் வராங்க. அதிமுக வந்து அப்படி இல்லை.
ஏன் சார் அதிமுகன்னு சொல்றீங்க?
இல்லை, அவங்க தானே ஆரம்பத்துலேருந்து உறவில் இருக்காங்க. ஏன்னா அம்மா இறந்ததுக்கு அப்புறம் அவங்க தானே உறவில் வச்சு வச்சுட்டு அவங்களோட இருக்காங்க. யாரையுமே நம்ம கரெக்டாக சொல்ல முடியாதுல்ல. இல்லை, ஏன்னா திமுக வந்து ஆரம்பத்துலேருந்து அவங்கள எதிர்த்துனே வராங்க. அதனால் இவங்களையும் நிலையாக சொல்ல முடியாது.